பல்லோரு சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை இறை வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வீடியோடைய இருக்க அடிவேளைகளை இயற்கை காலசன சாதாமை கரடு தடையெல்லாம் கிடைத்து இன்றைய வார்த்தையை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து தாரும். இந்த நாடியிலிருந்து நம்ம கர்த்தருக்குள் தீர்மானம், அநேக தீர்மானங்களை நம்ம எடுக்கிறோம், செயல்பட முடியவில்லை. கர்த்தருடைய ஆவியானவர் இந்த தியான பகுதியின் மூலமாக தீர்மானத்தின் கர்த்தருக்குள் எடுக்கிற தீர்மானம் என்ற தலைப்பில் அதை பதிவு செய்ய போகிறோம். கேட்குற மக்கள் அந்த கர்த்தருக்குள்ள தீர்மானம் எடுத்து அதை ஆசீர்வதித்து அதை காத்துக்கொள்ள அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் அஞ்சு மூணு வாசிப்பான்.
கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
காலையிலே உமக்கு நேரே வந்து
காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
ஜெபத்தில் காத்திருக்கிற அனுபவம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். நிறைய நேரம் அதிகாலை நேரத்தில் நம்ம ஜெப நேரம் ஒதுக்குகிறோம், ஒரு டைம் எடுக்கிறோம். ஆனால் சில நாட்கள் அதை கடைப்பிடிக்கிறோம், சில நாட்கள் அது தொய்ந்து அந்த நேரத்தை கடைப்பிடிக்க சில நேரம் நம்முடைய சோர்வுகள், பலவீனங்கள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது இந்த ஜெப நேரமானது தளர்ந்து விடுகிறது. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஜெபம் என்பது தேவனோடு கூட சம்பாசிக்கிற உறவு, தேவனுடைய உறவு, தேவனுடைய பேசுகிற அனுபவம். ரெண்டாவது, நம்ம ஜெபம் என்பது நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். அதனால் சங்கீதக்காரர் அறுபத்தி அஞ்சு ரெண்டு சொல்லும்போது ஜெபத்தை கேட்கிறவர். வாசிக்கலாம்.
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில். ஆமாம், ஜெபத்தை கேட்கிறதுனால பூமியில சிருஷ்டிக்கப்பட்ட எல்லா மனுஷங்களும் ஆண்டவர்கிட்ட வருகிறது ஒரே ஒரு நோக்கம் என்னன்னா, நம்ம ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார். ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண்டவர் அறியாத பிள்ளைகளாக இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உங்கள் ஆண்டவர்கிட்ட எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க, ஏசப்பாட்ட எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தையை பல கோடி மக்கள் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். காரணம், நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர், ஆதியம் அந்தமானவர், மரித்து உயிர்த்தெழுந்து ஜீவிக்கிறவர். இந்த செய்தியின் மூலமாய் உங்களால் எதெல்லாம் முடியலையோ அதெல்லாம் ஆண்டவரால் அவர் சமூகத்தில் நம்ம ஜெபம் பண்ணுவதினாலே, அந்த தேவனால் விசுவாசமுள்ள ஜெபத்தினாலே எதையும் நாம் கர்த்தருக்காக அதை செய்து முடிக்க முடியும். இல்லை தீர்மானம் பண்ணுங்க. பத்து நிமிஷமோ, கால் மணி நேரம், அரை மணி நேரமோ, ஒரு மணி நேரமோ, அதில் உண்மையாக இருங்க. கர்த்தர் நாளுக்கு நாள் இந்த ஜெப நேரம் கூடும்.
இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. மார்ட்டின் லுத்தர் சொல்கிறாரு, என்னைக்கு அதிகமான வேலை இருந்ததோ, வேலை இருக்குதோ அன்றைக்கு அதிகமாக ஜெபிப்பாராம். இன்றைக்கி அதிகமாக வேலை இருக்குது, அதனால் நான் அதிகமாக ஜெபிக்க வேண்டியது இருக்குது அப்படிம்பாராம். நம்முடைய கருத்துக்கள் என்ன? இன்றைக்கி நிறைய வேலை, என்னால் ஜெபிக்க முடியலன்னு சொல்கிறோம். ஆனால் மார்ட்டின் லுத்தர் அனுபவம் என்ன? அதிகமான பளு இருக்கிறது, அதனால் நான் அதிகமாக ஜெபிச்சாதான் அந்த வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பலனை கண்டுபிடிச்சிருக்கிறார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளை இன்றைக்கு நீங்கள் அதிகாலையில் எழுந்திரிச்சு அந்த ஜெப அனுபவத்தை நீங்கள் இன்றைக்கு தீர்மானம் பண்ணுங்க. இன்றைக்கி எடுத்துட்டு நாளைக்கு தூங்கினாலும் பரவாயில்ல, இன்னும் ரெண்டு நாள் தூங்கினாலும் பரவாயில்ல, விடாதீங்க. அந்த நேரத்தில் போராடி அந்த ஜெப நேரத்தை நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் அதை ஆயத்தப்படுத்துங்க. அதை போராடி அதை நின்று பிடிங்க. கட்டாயம் அந்த ஜெபத்தினாலே ஜெயம் உண்டு. ஜெபிக்கிறவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவன் ஜெபிக்கிறதும் இல்லை. அதனால் ஜெபம் பண்ணுகிற ஒரு நாள் கெட்டு போக மாட்டான், தோல்வி அடைய மாட்டான். ஜெபமே ஜெயந்தான். ஜெயத்தை நம்ம பெறணும் அப்படின்னா ஜெபிச்சாகணும். இயேசு கிறிஸ்து மார்க்கில் ஒன்று முப்பத்தஞ்சில் அதிகாலை இருட்டோடு இருந்து வனாந்தரத்தில் ஜெபிக்க போனார் என்று. அங்கே சீசர் சொல்கிறாங்க, ஆண்டவரே ஜனங்களெல்லாம் தேடுறாங்க. பிதாவின் சமூகத்தை தேடுனனால தான் ஜனங்களெல்லாம் இயேசுவை தேடுறாங்க. அவர் வனாந்தரத்துக்கு போனாலும் வனாந்தரத்துக்கு தேடி போகிறாங்க. இதை கேட்குற அன்பான பிள்ளைகளை ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லட்டும். நீ அந்தரங்கத்தில் ஜெபிப்பீர்களானால் வெளியரங்கமான பலனை கட்டாயம் பார்க்க முடியும். உங்கள் ஜெபம் நன்மையை உங்கள் வீடு தேடி உங்கள் இடத்துக்கு கொண்டுட்டு வரும். ஜெபம் சத்துருவை உங்கள் கையில் ஒப்பு கொடுக்கும். தேவன் யுத்தம் பண்ணி சத்துருவை உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார். நன்மையை உங்கள் கையில். இதை கேட்குற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் இந்த ஜெப நேரத்தை இன்றைக்கு தீர்மானம் பண்ணி இவ்வளவு நேரம் ஜெபிப்பேன் தீர்மானம் பண்ண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு தீர்மானம் எடுங்க, ஒரு பொருத்தனை பண்ணுங்க. இவ்வளோ நேரம் ஜெபிப்பேன், சபைக்காக, தேசத்துக்காக, ஜனங்களுக்காக, என் கூட வேலை செய்கிறவங்களுக்காக, குடும்பத்துக்காக இப்படிங்கிற ஒரு தீர்மானம் எடுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், உங்களை சப்போர்ட் பண்ணுவார். நம்முடைய ஆண்டவர் பிதாவின் சமூகத்தில் ஜெபிச்சவர், ராமுழுவதும் ஜெபிச்சவர், வனாந்தரத்தில் ஜெபிச்சவர். அவருடைய ஜெபந்தான் இந்த சிலுவையில் வெற்றி பெற்ற ஒரு பெரிய அஸ்திபாரமே. இயேசுவே ஜெபிப்பாரானால் நம்ம எவ்வளவு அதிகமாக ஜெபிக்க வேண்டியிருக்கு.
நீங்களும் நானும் இந்த ஜெப நேரத்தை இன்றைக்கு தீர்மானம் பண்ணுவோம், புதுப்பிப்போம். கர்த்தர் ஜெபத்தினால் அநேக வெற்றியை பெற போறீங்க. அநேக காரியங்களை கர்த்தர் சாதிக்க போகிறார். ஜெபம் பண்ணுவதுக்கு முன்னாடி இருந்த குடும்ப சூழ்நிலை, தொழில், வியாபாரம், படிப்பு, ஊழியம், நீங்கள் ஜெபத்தில் உண்மையாக இருந்து பாருங்கள், பல மடங்காக, பல லட்சங்களாக, பல கோடியாக பெரிய பெரிய ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் தாமே இந்த ஜெப வாழ்க்கையை உங்களை புதுப்பித்து உங்கள் ஜெப ஜீவியத்தினாலே இடிந்து போன எல்லா அலங்கங்களையும் ஜீவியத்தை கட்டி எழுப்ப போறீங்க. கர்த்தரோ உங்களுக்கு உதவி செய்வார். நல்ல பிதாவே, சங்கீதக்காரர் சொன்னது போல காலையிலேயே சத்தத்தை கேளும், உமக்கு நேராய் ஆயத்தமாகி காத்திருப்பேன். எவ்வளவு பழு காரியம் இருந்தாலும், வேலைக்காக எந்த காரியமாக இருந்தாலும் தேவ சமூகத்தில் காத்திருந்து எந்த காரியத்தை செயல்பட, முதலாவது தேவ சமூகத்தில் காத்திருந்து செயல்பட உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிற செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.